இன்னைக்கு காற்று கொஞ்சம் அமைதியாக இருக்கும் போல, அப்படியே கடலால் குளம் மாதிரி இருக்கு பாரு. ஹாய் மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரெண்டு மீன் எடுத்திருக்கோம். ஒன்று வந்து இதுக்கு பேர் வந்து கூனின்னு சொல்லுவாங்க. அதாவது இறால் இருக்குல்ல, இறால்லே சின்னது இதுக்கு பேர். இதுதான் கூனி. இது வந்து சின்ன இறால்னு சொல்லுவாங்க, எங்கள் ஊரில் கூனின்னு சொல்லுவாங்க. அதனால தான் கூனின்னு சொல்கிறேன், கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. அதே மாதிரி இது வந்து வங்கடை மீன், வங்கடை பாறைன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் விற்பாங்க. இதுக்கு பேர் வங்கடை மீன். அதாவது பாறை வகையை சேர்ந்தது தான். அந்த மாதிரி வெள்ளை மீன் தான் ரொம்ப அருமையாக இருக்குது. சூடோடு சாப்பிட்டீங்கன்னா இதுக்கு இந்த மீன் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த மீன் டேஸ்ட்டாக இருக்கும். இது ரெண்டையும் வச்சு தான் இன்றைக்கி ஒரு வீடியோ பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு வங்கடை மீன். இது வந்து செதில் உள்ள மீன், அதனால் நல்லா செதில் எடுத்துக்கிறோம். நல்லா கிழிச்சிடலாம். கறியை பாருங்க, அப்படியே செக்கச்சவேர்னு இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே உள்ளேருந்து குடலை பூரா எடுத்துருவோம். நல்லா வெட்டி உள்ளே இருக்க குடலை பூரா எடுத்தாச்சு பாருங்க. அப்படியே நல்லா உள்ளே விட்டு எடுத்தாச்சு. இந்த கூனி சின்ன சின்னதாக தான் இருக்கும். ஆனால் க்ளீன் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி தான். ஆனால் நிறைய பேர் இதை ரொம்ப நேரம் உட்காந்து க்ளீன் பண்ணணும்னு சொல்கிறதுக்காக விரும்பி வாங்க மாட்டீங்க. உண்மையாகவே ரொம்ப அருமையாக இருக்கும். உள்ளே கம்மியாக மீட் இருந்தாலும், கம்மியாக சதை இருந்தாலும் அதோட டேஸ்ட்டுக்கு நீங்கள் எவ்வளோ நேரம் வேலை பார்க்கலான்னு தோணும். அந்த மாதிரி பாருங்கள், தலையை பிச்சுக்குங்க. இந்த மாதிரி மூணு லேயர் இருக்கா, இதை அப்படியே நகர்த்த வச்சு எடுத்துக்கோங்க. இப்படி உருவுங்க, வந்துடும்.
நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. அப்படியே masala போட்டு ரெடி பண்ணிடுவோம். இந்த கூனி கூனி வெளியில் போட்டுருவோம். நம்ம உங்கள் மீனவன் masala, தேவையான உப்பு. உப்பு போட்டதுக்கப்புறம் சுத்தமான நல்லெண்ணெய் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அப்படியே masala உள்ளேயும் தடவிடலாம். இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இறாலை இதுக்குள்ளே போட்டுடலாம். அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு ஒரு மணி நேரம் மினிமம் ஊறணும். ஏன்னா பெரிய மீன் பார்த்தீங்களா, நல்லா masala ஊறுறதுக்கு மினிமம் ஒரு ஒரு மணி நேரமாக ஆகும். அதனால் ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணலாம். வீட்டுக்கு போயிட்டு வந்துடுமா?
என்னப்பா வாங்க போவோம்மா. என்னடா போக சொல்லிட்டாங்களா? என்னப்பா போம்மா.
கல்லை நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணியாச்சு. அப்படியே மீன் எடுத்து வச்சுருவோம். நல்லா ஆயில் ஊற்றிடலாம்.
அப்படியே ஒரு சைடாக மீனை திருப்பிக்கலாம். ரொம்ப நேரம் குக் ஆயிடுச்சு, அதனால் திருப்பிடுவோம். மீன் அப்படியே ரொம்ப அருமையாக ரெடி பண்ணியாச்சு. பரவாயில்ல நேரம் குக் பண்ணி அங்கிட்டு இங்கிட்டு எல்லா பக்கம் பெரட்டி எடுத்துருக்கீங்க பாரு. டா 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 டா. ஆ ரொம்ப சூடாக இருக்கு. ஆ இப்படிலாம் சாப்பிட முடியாது, உட்காந்துருவோம். பார்த்தீங்களா எப்படி குக் ஆகிருக்கு பார்த்தீங்களா? உள்ளே இருக்க அப்படியே இறால் இல்லாமல் அப்படியே குக் ஆகி சும்மா அல்டிமேட்டாக குக் ஆகிருக்கு. வெறும் masala பொடி மட்டும் தானே போட்டான், இதில் எப்படி இவ்வளோ டேஸ்ட் வரும்னு நினைக்காதீங்க. நம்ம உங்கள் மீனவன் மசாலாவில் வந்து சீரகம், சோம்பு, மிளகு இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு வெரைட்டியில் ஆட் பண்ணி தான் masala மிளகு தூளே அரைக்கிறோம், மிளகாய் தூளே அரைக்கிறோம். அதை மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு அவ்வளோ மசாலாவும் சேர்ந்து மிக்ஸ் பண்ண மாதிரி ஃபீல் இருக்கும். இது ஒன்றை மட்டும் யூஸ் பண்ணுங்க, உண்மை ரொம்ப அருமையாக இருக்கும். இங்கே பாருங்க, உங்களுக்கே பார்க்கும்போது எச்சி ஊறும். யாரு அப்படியே அடுக்கடுக்கா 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 அப்படியே இருந்திருக்கும் பாருங்க. பார்த்தீங்களா எப்படி ஆவி பறக்குது பாருங்க உள்ள இருந்து. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இது ஒரு நண்பர் நேற்று வந்து நேரில் வந்து இந்த மாதிரி வங்கட பாறைகளை இறாலோ சுட்டு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எனக்கு நீங்கள் முதல்ல வீடியோ போட்டீங்கல்ல, அப்போ இருந்தே எனக்கு ஒரு டவுட் இருக்குது, அதனால செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். அதனால் வங்கடைக்குள்ளே வச்சு ஃப்ரை பண்ணி சாப்பிட்ருக்கோம். நண்பா ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையில் ரொம்ப நல்லா இருக்குது. என்ன பண்ணி நீங்கள் என்ன பண்ணியிருந்திருப்பீங்கன்னா ரொம்ப அதிகமான ஃபயரில் குக் பண்ணியிருப்பீங்க. இந்த மீனை பொறுத்தவரை ஸ்லோ ஃப்ளேமில், அதாவது ரொம்ப ஸ்லோவான ஃபயரில் குக் பண்ணணும். ஏதாவது தட்டுக்கிட்டு இருந்தால் மேலே மூடி வச்சுக்கோங்க, நல்லா வேகமாகவே குக் ஆகும். யாருமே அதிகமான ஃபயரில் குக் பண்ணாதீங்க, அப்புறம் வந்து நடுவை மட்டும் வேகும், உள்ளே இருக்கிற இறால் வேகாது. அதனால் ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் குக் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையில ரொம்ப அருமையாக இருக்குது. தொடர்ந்து உங்கள் மீன் unavagam த்தை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய். இந்த மாதிரி வித்தியாசமான கடல் உணவுகளுக்கு உங்கள் மீன் unavagam த்தை ஃபாலோ பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.